இன்றைக்கி நம்ம திரைவிமர்சனத்தில் இயக்குனர் இளன் இயக்கத்தில் வெளியே வந்திருக்கிற ஸ்டார் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம்னா, படத்தில் ஹீரோவுடைய அப்பாவுக்கு சினிமாவில் ஹீரோ ஆகணும் அப்படிங்கிறது ஆசை. அந்த ஆசை நிறைவேறாமல் போனதுனால தன்னுடைய பையனையாவது சினிமா ஹீரோ ஆக்கிடணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதே போல் பையனை சின்ன வயசுலேருந்தே அவனை ஹீரோ ஆக்கிறதுக்கு நடிப்பில் ஊக்கம் கொடுக்குறாரு. அந்த பையனும் ஸ்கூல் ட்ராமா எல்லாத்துலேயும் நல்லா நடித்து பேர் வாங்குறான். பெரியவனான பிறகு அவனுக்கு ஹீரோ வாய்ப்பு தேடி அலைய ஆரம்பிக்கிறான். அதில் பல தடங்கள் வருது. அந்த தடங்களை தாண்டி அவன் ஹீரோ ஆனானா இல்லையா அப்படிங்கிறது இந்த படத்துடைய கதை. இந்த படத்துடைய கதைப்படி ஹீரோ எப்படி போராடி சினிமாவில் ஹீரோ ஆனானா இல்லையா அப்படிங்கிறது தானே கதையாக இருக்கணும். இவங்க எதை தெரியுமா படமாக எடுத்து வச்சுருக்காங்க? ஹீரோ நடிக்க முயற்சி பண்ணுறாரு அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு அடுத்து நேராக எங்கே போகிறாங்கன்னா, ஹீரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. இந்த பொண்ணுக்காக ஃபைட்லாம் பண்ணுறாரு. அப்புறம் திடீர்னு இந்த பொண்ணை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சிறகை விரித்து பறந்து வா அப்படின்லாம் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் எல்லாம் கொடுக்குறாரு. அப்புறம் பார்த்தா அந்த பொண்ணு இவன் சினிமாவில் ஹீரோலாம் ஆக மாட்டான், தத்தி பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவரை விட்டுட்டு போயிடுது. விட்டுட்டு போன உடனே அடுத்து நானாடி உருப்பிட மாட்டேன்னு நினைக்கிற, சினிமாவில் ஜெயிச்சு காட்டுறேன்டி அப்படின்னு வெகுண்டு எழுந்து போய் சினிமாவில் போராடுவாருன்னு பார்த்தா அப்போ இன்னொரு ஹீரோயின் வருது. அந்த ஹீரோயின் இவர் லவ் பண்ணுறேன்னு அதை லவ் பண்ணிட்டு அது பின்னால் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இடையில இடையில நம்ம படத்துடைய கதை இது கிடையாதே, ஹீரோ சினிமாவில் ஹீரோ ஆனானா அப்படிங்கிறது தானே கதை அப்படிங்கிறத எவனோ அசிஸ்டன்ட் ஆகிட்டு ஞாபகப்படுத்தாம பிறகு அப்போ வந்து திரும்ப திரும்ப சினிமாவை அவங்கங்க டச் பண்ணிட்டு போகிறாங்களே தவிர இவங்க எடுத்துக்கிட்ட கதைக்கே வர்றது கிடையாது. இவங்களுக்கு சினிமா தான் எடுக்க தெரியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இப்போதான் தெரியுது இவங்களுக்கு சினிமானா என்னென்ன தெரியலன்ட்டு. இப்போ ஒரு டைரக்டர்கிட்ட போயிட்டு நாசாவை மையப்படுத்தி ஒரு கதை எடுக்க போகிறது, நமக்கு தெரியாத விஷயத்தை இப்படி தான் பண்ண முடியும். தெரிஞ்ச சினிமாவை தெரியாத மாதிரி எடுக்கிறாங்க. இங்கே நல்லா நடிக்க தெரிஞ்சவங்க கூட ஒரு வாய்ப்பு வாங்குறதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த படத்தில் எப்படியா காட்டியிருக்கீங்க? ஒரு படி மேலே போய் படத்தில் திடீர்னு நான் பாம்பேயில் போய் ஆக்டிங் கற்றுக்க போகிறேன், அங்கே இருக்க ஆக்டிங் ஸ்கூலில் போய் சேர போகிறேன் அப்படின்னு ஹீரோ கிளம்புறாரு. ஏண்டா இங்கே இல்லாத ஆக்டிங் ஸ்கூலா? ஆ சரி, இங்கே இல்லைன்னே கூட வச்சுக்குவோம். இப்போ பக்கத்து ஸ்டேட்டில் கேரளாவில் நல்ல நல்ல நடிகர்கள் உருவாகியிருக்காங்க, அந்த மாதிரி நான் கற்றுக்க போகிறேன்ட்டு கேரளாவுக்கு போனால் கூட பரவாயில்ல, பாம்பேக்கு போகிறாராமா. என்னமோ அங்கே இருக்க நடிகன் பூரா நவரசத்தி நடித்து பொழிஞ்சு தள்ளுற மாதிரி. இங்கே இருக்க நம்ம கூட இந்த டாடா படத்தை பார்த்துக்கிட்டு பரவாயில்ல கவினுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினச்சி நம்பி போனால் இந்த படத்தில் நடிக்கவே மாட்டேன்னு ஓடின ஹரிஷ் கல்யாணுக்கு இவரோட சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குன்னு புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இது ஒரு சூற மொக்க படம். ஆனால் இந்த படத்துக்கு இன்னைக்கு நல்ல ஓப்பனிங் கிடச்சிருக்குது. அதுக்கு காரணம் இந்த படத்துடைய ட்ரைலர் தான். இந்த ட்ரைலரை பார்த்தவன் பூரா இந்த படத்தை பார்க்க வந்துட்டான். அந்த அளவுக்கு ட்ரைலர் கட்டு பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த படத்தை பார்த்தவன் பூரா இந்த ட்ரைலரை கட் பண்ணவனை தேடிக்கிட்டு ஆளுக்கு ஒரு அருவாளோட சுற்றிக்கிட்டு இருக்கான்.